வணக்கம், எட்டாம் தலைவர் பேசுகிறேன். சீமா இன்னைக்கு ஒரு பேட்டியில் பெரியாரை பற்றி ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்கும்போது ரொம்ப வந்து காரசாரமாக பேசியிருக்காரு. மட்டமாக பேசியிருக்காருன்னு சொல்ல மாட்டேன், காரசாரமாக பேசியிருக்காரு. அவர் பேசின பூரா உண்மைதான். ஆனால் இன்னைக்கு பெரியார் இயக்கக்காரங்க ஊரா கேன்னு கிளம்பி அவர் வீட்டுக்கு 10 மணிக்கு போறியா, அதுக்கு உண்டான விளக்கம் என்ன, அது என்ன, இது என்னன்னு கிளம்பிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஜாதிய ஒழிப்பை பற்றி பெரியார் வந்து இப்போ வந்து ஒரு ஜாதிய ஒழிப்பை பற்றி பெரியார் பேசுறதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியம்லாம் கிடையாது. பாரதியார் அப்பயே பேசியிருக்காரு, திருவள்ளுவர் அப்பயே பேசியிருக்காரு, எல்லாருமே சாதிய ஒழிப்புத்தே பேசியிருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர் அப்பயே பேசியிருக்காரு, யாரும் பேசல. ராமானுஜர் அப்பயே, கருணாநிதி கதவாசன் ராமானுஜர் அப்பயே பேசியிருக்காரு, ராகவேந்திரர் அப்பயே பேசியிருக்காரு, ஆதிசங்கரர் அப்பயே 2500 வருஷத்துக்கு முன்னாடியே சாதி ஒழிப்பை பற்றி பேசியிருக்காரு. பெண் அடிமைத்தனத்தை பாரதியார் பேசியிருக்காரு, ராமானுஜர் பேசியிருக்காங்க, எல்லாருமே பேசியிருக்காங்க. புதுசா யாருமே எதையுமே பேசுறதில்ல. பெரியார் இப்போ வந்தவர், அவர் பேசியிருக்கலாம், அவங்கள பார்த்து இவர் பேசியிருக்கலாம், பல பேருடைய பார்த்து ராமலிங்க சாமி பெண் அடிமையை பற்றி பேசியிருக்காரு, அதுவும் பேசியிருக்காங்கல்ல, சாமியார்களே பேசியிருக்காங்கல்ல. அப்புறம் அரசியல் இருக்கவர் பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? அப்புறம் அது மாதிரி இவர் பேசியிருக்காரு, பெரியாரும் பேசியிருக்காரு, பேசலைன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு வந்து அவர் பெண் அடிமைத்தனத்தை பேசினாரு, பெண் அடிமைத்தனத்தை ஒழியணும்னாரு, அதே போல ஜாதி ஒழிய எல்லாமே பெரியவங்க பேசிட்டாங்க. 2000 வருஷம், 3000 வருஷம், 4000 வருஷத்துக்கு முன்னாடி அனைவரும் பேசியாச்சு, பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்போ பெரியார் வந்து கடைசி காலத்துல அது இதுன்னு சொல்லிட்டு 2 நாடுக்கு போயிட்டு ரஷ்யா ஈஸியா போயிட்டு வந்து அது அந்த நாடு போறேன் இதை எதிர்பார்க்கிறேன். ரஷ்யா 16 நாடா உடஞ்சி வச்சு, செச்சன்யாவில இருந்து உக்ரைன்ல இருந்து பல நாடுகளாக உடஞ்சி வச்சு, ரஷ்யா ஒரு நாடா இருந்த நாடு 16 நாடா உடஞ்சி வச்சு இவர் பெரியார் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம். இது ஒரு டாபிக். அப்புறம் மது ஒழிக்கிறே அப்படின்னு சொல்லி ஒரு 1000 தென்னை மரத்தை 10 ஏக்கரில் உண்டான 1000 தென்னை மரத்தை வெட்டி சாய்ச்சாரு. இது வந்து முற்போக்கான வேலை இல்லை, அது வந்து கல் இறக்காதுன்னு சொல்லியிருக்கணும், அப்படி இதை சொல்றதை விட்டு ஏன் மரத்தை வெட்டினார் அப்படின்னு சீமா கூட சொல்லியிருக்காரு. அதுவும் சரிதான். அவர் பேச்சை பார்க்கும்போது எத்தனையோ பேச்சுக்களில் பேசியிருக்காரு சீமா, இந்த ஒரு பேச்சை அவர் உருப்படியாக பேசியிருக்காரு, சரிதான். ஆனால் சரி, பெரியாரை பற்றி பேசுனது சரிதான். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அவங்கள பேசி நம்ம என்ன பண்ண போறோம்? சுருக்கமாக தான் அவங்கள பேசி பொய்யை போட்டு சொல்லி ஒரு குரூப் ஆட்சிக்கு வந்துட்டேன். 20 50 வருஷம் 60 வருஷம் தமிழ்நாட்டை நாசப்படுத்திட்டேன். இனி அவங்களே பெரியாரு, அண்ணா, அவர் இவர் நமக்கு இதெல்லாம் உங்களை நமக்கு தேவையே கிடையாது. இருந்தாலும் இவரை கொச்சப்படுத்துறதால நமக்கு எந்த லாபமும் கிடைக்க போறது கிடையாது. அது பெரியார் கூட்டங்கிறது ஒரு போர்ச்செடி கூட்டம், அது பிராடு கூட்டம். அதனால அதை விட்டு தள்ளிக்கணும். பெரியார் உண்மையிலேயே பெரியார் பேச்சை ஒழிச்சு கட்டணும்னு இருந்தா, பெரியார் பேச்சே வரக்கூடாதுன்னு இருந்தா இங்க ஆட்சி மாறியே ஆகணும். அதை பார்த்துக்கணும். இதுலதான் நம்ம லட்சியமா பண்ணணுமே ஒழிய பெரியார் அதை சொன்னாரு, பெரியார் இதை சொன்னாரு அப்படிங்கிற தேவையில்லை. ரெண்டு நல்லது சொல்லியிருக்கலாம், ரெண்டு கெட்டது சொல்லியிருக்கலாம். அப்ப பெண் அடிமைத்தனத்தை வந்து பெண் அடிமை அப்ப வீட்டை விட்டே பெண்கள் வர முடியாது. 2000 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே வீட்டை விட்டே பெண்கள் வர முடியாது. ரொம்ப வீட்டுக்குள்ளே இருக்கணும். இது அடிமைத்தனம்னு அவங்க பார்வைக்கு தெரியுது. இப்போ எப்படி எல்லாரும் குடிக்கிறேன், அப்ப எல்லாரும் குடிக்கும்போது யார் குடிக்கக்கூடாதுன்னு நம்ம எப்படி சொல்றோமோ அது மாதிரி அப்ப வீட்டை விட்டு பெண்கள் வரல. அதனால அதுக்கு ஒரு எதிரான ஒரு பிரச்சாரம் நடந்துச்சு. அது சரியா தப்போ அது வேற விஷயம். எல்லா மதங்களும் பெண்களை வீட்டை விட்டு வெளியே வராத, பெண்களை வளர்ச்சியெல்லாம் இருக்கக்கூடாது மதங்கள் நூல்கள் சொல்லுது. எல்லா மதமுமே சொல்லுது. கிறிஸ்துவ மதத்தை சொல்லுது, முஸ்லீம் மதத்தை சொல்லுது, இந்து மதத்தை சொல்லுது, எல்லா மதங்களும் அதையும் சொல்லுது. பெண்கள் முன்னேறினா உலகம் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பெண்கள் ரொம்ப பெரிய லெவலில் வெளியில வந்து ஆண்கள் மாதிரி நடந்தால் உலகம் அழிய போகணும் அழிவு வந்து எல்லா மதங்களுமே சொல்கிறாங்க. அதனால முஸ்லீம் மதத்தோட குர்தாவும் பர்தா எல்லாம் போட்டு கொடுத்து அவங்க வழியப்படுறாங்க. இந்து மதத்தோட சேலையை கட்டிக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு இருக்க சொல்கிறாங்க, வீட்டிலே இருக்க சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு அவர் பெரியார் அதை பற்றி ஒன்று பேசினார். ரெண்டு நல்லது பேசியிருக்கலாம், ரெண்டு கெட்டது பேசியிருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, பெரியாருடைய பேச்சு பேசிய ஒரு காமுட்டா கூட்டத்தை உருவாக்கி விட்டாங்க அப்பயே. அதுன்னு அதை வச்சு அண்ணாதுரை வந்து அதுன்னு வல்லினம் வெள்ளினத்தோட தமிழ் அதுன்னு பேசி இவங்க எல்லா பேரும் முட்டாளாக்கி விட்டாங்க. அவங்க எல்லாருமே ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, நமக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்க இவருக்கு சீமான் சொன்னதான் கரெக்டு. அவங்க ஆந்திராவிலேருந்து வந்தவங்க நமக்கு எதுக்கு? அது அங்கே போகட்டுமே, உங்க கருத்து ஆந்திராக்குள்ள விதை போ. சீமான் பெரியார் கருத்து இங்கே திமுக காரன் போல கேன்னு கருத்து இல்லை, உங்க கருத்து ஆந்திரா பக்கம் போங்கப்பா, இங்க எதுக்கு வர்றீங்க? இங்க உங்களுக்கு என்ன இருக்கு? அங்கே போங்க. இங்கேதான் முட்டா போயிருக்கேன், உங்க கருத்தை கைதட்டு வேணா ஆந்திரா பக்கம் போனா அடிச்சு வரட்டி விட்டுவாங்க உங்களை. எங்களுக்கு தெரியும்ப்பா நீ என்ன சொல்றது அப்படின்னு பரட்டி விட்டுவேன். பிராமணர் ஒழிக்கணும் ஒழிச்சிட்டீங்களா? பிராமணன் ஒழிச்சிட்டியா? பிராமணன் ஒழிச்சிட்டா கோயில் ஒழிஞ்சிரும் நீங்க நினைச்சீங்க. அதை ஒழிச்சு கட்டுக்கு பார்க்கலாம். நீங்க சரியான ஆம்பளை ஒழிச்சு கட்டிட்டு பிராமணனை ஏன் பிராமணன் ஒழிச்சு கட்ட முடியாது? பிராமணன் ஒழிச்சு கட்டுற ஒண்ணு, கோயில ஒழிச்சு கட்டுறது ஒண்ணு, ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா நீங்க என்ன செஞ்சிட்டீங்கன்னா, பெரியார் என்ன செஞ்சிட்டாருன்னா பிராமணன் ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற முடிவோட இருந்தாரு. ஆனா இன்னும் ஒரு பிட்டு கூட அசைக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம் தான், இனி உங்க பேரை தூக்கணும், உங்க ஆட்சி இங்க இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் இது நடக்கணும். சீமான் பேசுறது 100% நான் உடன்படுறேன். ஒரு நாள் அவர் பேசக்கூடிய பேச்சுல ஒண்ணுதான் உருப்படியான பேச்சு. இப்படிதான் பேசணும், இப்படிதான் அரசியல் பேசணும். ஆனா இவங்களை பேசி என்ன பண்ண, செத்த பாம்பை நம்ம அடிச்சு என்ன பண்ண போறோம்? இவங்க எல்லாம் எதுக்கு நமக்கு? தூக்கி எறியா பேசாம. இந்த வரக்கூடிய தேர்தலில் திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சி நிறுவனமே தமிழ்நாட்டுல. இதைத்தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. எல்லாரும் புலம்பிக்கிட்டு கிடைக்கா, புலங்கிக்கிட்டு கிடைக்கா, புலம்பிக்கிட்டு கிடைக்கா. இவங்க எதுக்கு 6 வருஷம் ஆண்டு என்ன பண்ணாங்க? புதிய ஆட்சி எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாம போச்சு என் நாட்டுல. வர்ற இளைஞர்கள் போறேன் வர்றேன் இந்த செல்லுல அடிச்சு விட்டாங்க. எவனுக்குமே அரசியலை பத்தி ஆர்வம் இல்லை, எதையுமே தெரிஞ்சுக்கிறங்கிற அவசியம் ஆர்வம் இல்லை. டிக்டாக்குங்கிறேன் ஒரு நிமிஷம் போகுது வருது. எல்லாரும் பேப்பர் படிக்கக்கூடிய பழக்கத்தை முதல்ல உருவாக்குங்கய்யா. முதல்ல பேப்பர் படிக்கக்கூடிய பழக்கமெல்லாம் இப்போ நின்றுக்கிட்டு வருது. இன்னும் 20 வருஷம் அதிகபட்சம் 15 வருஷம் பேப்பர் அண்டுவோம், யாரும் படிக்க மாட்டேன். பேப்பர் படிக்கிறேன்னா ஞாபக சக்தி குறைஞ்சுவோம். செல்லில் பார்த்துக்கிட்டு ஒரு செல்லில் பார்த்து எதையுமே நீங்கள் ஞாபகப்படுத்த முடியாது. அடுத்து அடுத்து வந்துகிட்டே இருக்கும். அதிகபட்சம் நீங்கள் செல்லை பார்த்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் மனசுல நிற்கும். அடுத்த நிமிஷம் வேற செய்தி வந்து ஓடியே போயிடும். அப்போ பேப்பரில் படிச்சாத்தேன் நமக்கு நிரந்தரமான மூளை சேமிப்பு எல்லாமே நமக்கு மனநிலை மூளை எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நிலையெல்லாம் உருவாக்கணும். பேப்பர் படிக்கக்கூடிய முறையை இளைஞர்களுக்கு நம்ம உருவாக்கணும். அதுதான் மெயினான முதல். ரெண்டாவது விஷயம், வரக்கூடிய தேர்தலே திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சியை முதல் உருவாக்கணும். ஏன்னா பெரியார் அதை சொன்னார், பெரியார் என்ன கடவுளா? பெரியார் என்னையா இந்த தானேயா இருக்காரு, எங்கேயா சும்மா கோணல மாடலா பேசிக்கிட்டு ஈரோட்டில் இருந்தார். இவர் பேச்சை கேட்டு நடந்தா தானே பொழந்து போகிறது. எங்களுக்கு அறிவு இல்லை, உங்க பேச்சை கேட்டு நடக்கிறேன். நாங்களும் படிச்சிருக்கோம், எங்களுக்கு அறிவு இருக்கு, நாங்களும் இந்த நாட்டிலே வாழ்றோம். இந்த நாட்டில் நல்லது கெட்டது எல்லாத்துலையும் நாங்களும் கலந்துக்கிறோம், எங்களுக்கு அறிவு இருக்கு. உங்களுக்கு இருக்க அறிவு எங்களுக்கு எங்களுக்காக மூ மண்டையில களிமண்ணா வச்சிருக்கேன், உங்களுக்கு அறிவு வச்சுட்டானா பெரியார் இருக்கு, இதெல்லாம் மூளையில களிமண்ணா இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம் ஆமா போட்டு போறதுக்கு. அதெல்லாம் 10ஆம் வகுப்பு பக்கம் போய் பாருங்கப்பா. பெரியார் எதையும் சொல்லிட்டு போறேன், எனக்கு தேவை பெரியார் தேவையில்லை, பெரியார் கருத்து தேவையில்லை, எங்களுக்கு எவரும் வழிகாட்டியும் கிடையாது. பாருங்க, நாங்கள் எவ்வளவு வழிகாட்டெல்லாம் பண்ண மாட்டோமே. ஒருத்தர் காரல் மார்க்ஸ் போட்டுப்பாரு, ராமராஜா வச்சுக்கோங்க, இங்கிட்ட காரல் மார்க்ஸ், இங்கிட்ட பெரியார், இங்கிட்ட அம்பேத்கர். அதே போல இவங்க வேற வச்சுக்கோங்க, இங்கிட்ட அண்ணாதுரை, இங்கிட்ட பெரியார், இங்கிட்ட அவரை வச்சிருப்பாங்க திமுக வச்சுல, இங்கிட்ட எம்ஜிஆர், இங்கிட்டு ஜெயலலிதா, இங்கிட்டு எடப்பாடி, இங்கிட்டு இவங்க வச்சிருப்பாங்க. நமக்கு எந்த கதை தேவையில்லை, எந்த கன்றாவி தேவையில்லை. எவர் கதை நம்மளே தலைவன், அவ்வளவுதான். அவன் படத்தை அவன் வச்சுக்க. எவர் எதுக்கு அவரு அந்த தலைவர் அந்த காலகட்டத்தில் அவர் தலைவராக இருந்தாரு, இந்த காலகட்டத்துக்கு வேற ஆள் தலைவராக போயிட்டு போக முடியாது. இதுல என்ன இருக்கு? அவர் படத்தையே வச்சுக்கிட்டு என்ன நாட்டுல சிற்பி அவங்கெல்லாம் கடை வாங்கி அவர்கிட்ட தலைவன் தேவையில்லை எங்களுக்கு. அந்த கருத்தும் தேவையில்லை, அந்த தலைவனும் எங்களுக்கு தேவையில்லை. அதனாலதான் எங்க பின்னாடி நாங்கள் எந்த படம் போட மாட்டோமே. கார்ல் மார்க்ஸ் படம், இந்த அம்பேத்கர் படம், பெரியார் படம், இந்த அவர் படம், இவர் இந்த கழுத படம், குதிரை, இந்த எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்களுக்கு நாங்கள் இருந்துக்கிறோம். எவர் பின்னாடி உறுப்பினர்கிட்ட நாங்கள் கொடுக்க போறோம். எங்க படம் எவர் படமே இருக்காது அதுல. எதுக்கு அவர் படம்? அவர் என்னது பெரிய சாதிச்சு விட்டார் எங்களுக்கு தெரியாது, தேவையில்லை. என்னத்துக்கு அதை நம்ம இறந்து போனவங்களும் அதிகமாக பேச வேண்டிய தேவையில்லை. சுருக்கமா இனிமே 2026ல எங்கனையுமே பெரியார் சிலையோ பெரியாரை பத்தின பேச்சே இருக்கக்கூடாது. என் கருத்து அது. எங்க என்னுடைய லட்சியம் அதுதான். அது மாதிரி சீமான் கருத்து வரவேற்கக்கூடியது. சீமான் கருத்துக்கு எல்லாருக்குமே சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இந்த கருத்து அருமையான கருத்து, நல்லா தெளிவா பேசியிருக்காப்புல. என்ன கொஞ்சம் அதிகமா பேசிட்டாரு, செத்து போனவங்களை பேசணுங்கிற அவசியம் இல்லை. சரி பார்ப்போம்.